ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய மறைந்த திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்பர் அவர்கள் நம்முடைய திருச்சபையை குறித்து சொல்லுகின்ற பொழுது அல்லது பேசுகின்ற பொழுது மூன்று காரியங்களை அவர் வந்து உணர்த்துகிறார் அல்லது சொல்கிறார். என்ன அப்படின்னா, திருச்சபை கடவுளை வழிபடுகின்றது. முதலாவது காரியம், திருச்சபை கடவுளை வழிபடுகின்றது. இரண்டாவது, திருச்சபை தேவையில் இருப்போருக்கு அல்லது ஏழைகளுக்கு வந்து உதவி செய்கிறது. மூன்றாவது, திருச்சபை நற்செய்தியை அறிவிக்கிறது என்று சொல்லி அந்த திருச்சபையினுடைய இயல்பு, திருச்சபையினுடைய இயங்குத்தன்மையை அவர் வந்து எடுத்துரைக்கிறார். இப்போ கொஞ்சம் யோசித்து பாருங்க, உலகெங்கும் இருக்கக்கூடிய திருச்சபையில் ஆலயங்கள், அந்த ஆலயங்கள் வந்து கட்டப்படுகின்றன. அந்த ஆலயத்தில் வந்து வழிபாடுகள் வந்து ஏறெடுக்கப்படுகின்றன. இது முதலாவது காரியம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா, நம்மளால் இயன்ற யாரெல்லாம் வந்து தேவையில் இருக்கிறாங்களோ, இப்போ வந்து உதவி காணிக்கை எடுக்கப்படுகிறது. அதே போல் நீங்களும் வந்து உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு அல்லது வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, முகம் தெரியாத அடையாளம் தெரியாத பிள்ளைகளுக்கு நீங்கள் வந்து என்ன செய்றீங்க அப்படின்னா, உங்களால் இயன்ற காணிக்கைகளை நீங்கள் வந்து கொடுக்குறீங்க. நம்முடைய ஆலயங்கள்லாம் பார்த்துருப்போம், திருப்பலி முடிந்த உடனே ஆலயத்திற்கு வெளியே அல்லது வாயிலுடைய முகப்புல பார்ப்போம், யாசகம் எடுப்பவர்கள் வந்து இருப்பாங்க. நம்மளால் இயன்ற காணிக்கைகளை திருப்பலியில் பங்கெடுக்கிறோம். பங்கெடுத்து ஆண்டவருடைய உணவை நாம் வந்து உட்கொள்கிறோம். உண்டு விட்ட உடனே வெளியில போகிறோம். வெளியில போய் வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா, நம்மளால் இயன்ற தேவையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அது பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ நம்மளால் இயன் நம்மளால் நம்மள்கிட்ட என்ன இருக்குதோ அதை என்ன செய்கிறோம் அப்படின்னா பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு பிள்ளைகளாக நம்ம வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். மூன்றாவது, அத்தோடு நாம் வந்து நின்று விடவில்லை, மாறாக நற்செய்தியை நாம் இந்த கூடாரத்தில் அல்லது திருப்பலியில் நற்கருணை கொண்டாட்டத்தில் எதை நாம் பெற்றுக்கொண்டோமோ, ஆண்டவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டோமோ, அதை நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா, அதை பிறருக்கு நாம் வந்து அறிவிக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய வாழ்வால் வார்த்தையால் அறிவிக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்ம வந்து இருக்கிறோம். அதான் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நாம் வந்து பார்க்கிறோம். நற்செய்தியினுடைய தொடக்கத்தில் நாம் வந்து பார்க்கிறோம் என்ன அப்படின்னா, தொழுகை கூடத்தை விட்டு வெளியே வருகிறார் இயேசு ஆண்டவர். அப்போ முந்தைய பகுதியை பார்க்கணும். அங்கு மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஒன்று இன்றைக்கு வந்து இருபத்தி ஒன்பது முதல் வந்து தொடங்கப்படுகிறது. முந்தைய பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா, அங்கு தொழுகை கூடத்தில் ஆண்டவர் நற்செய்தி வந்து அறிவிக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்போ தொழுகை கூடத்தில் ஆண்டவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, ஆண்டவரை ஆராதித்து விட்டு தந்தையை ஆராதித்து விட்டு என்ன செய்கிறார் அப்படின்னா வெளியே வருகிறார். முதல் காரியம் ஒரு திரு நம்முடைய திருச்சபை செய்வதை யாரிடமிருந்து கற்றுக்கொள்கிறது அப்படின்னா இயேசுவிடமிருந்து கற்றுக்கொள்கிறது. முதலாவது காரியம், தொழுகை கூடத்தை விட்டு அங்கு ஆண்டவர் வெளியே வர்றார் அப்படின்னா அவரால் அற்புதங்கள், வல்ல செயல்கள், அடையாளங்கள், வல்லமையோடு ஆண்டவருடைய வார்த்தை வந்து போதிக்க முடிகிறது அப்படின்னா அதற்கான ஆதாரம், மூலம் சோ அந்த எங்க இருக்குது அப்படின்னா அவர் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்கிறார், அமர்ந்து ஜெபிக்கிறார், ஆண்டவரை வழிபடுகிறார். அதனுடைய விளைவுதான் அங்கு பேய் பிடித்தவர்களுக்கும் தொழுகை கூடத்தில் மற்ற யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் என்ன செய்யப்படுகிறது அப்படின்னா சுகம் கொடுக்க முடிகிறது. ஆகவே முதலாவது காரியம் இங்க என்ன நடக்குது அப்படின்னா ஆண்டவருடைய பாதத்தில் கடவுளுடைய மகனாக இருந்தாலும் மெசியாவாக இருந்தாலும் மீட்பராக இருந்தாலும் அவர் செய்கிற முதல் காரியம் ஆண்டவருடைய பாதத்தில், தந்தையினுடைய பாதத்தில் அவர் அமர்ந்து ஜெபிக்கிறார். போய் முதலாவது காரியம் வந்து பார்க்கிறோம். இரண்டாவது காரியம் தான் இயேசு ஆண்டவர் என்ன செய்கிறார் அப்படின்னா அங்கு யாரெல்லாம் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, பிணிகளால் பிணிகளுக்கு வந்து உள்ளாகி இருக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா இயேசு ஆண்டவர் வந்து சுகம் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இப்ப நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையை பாருங்க, வெறுமனே ஆலயங்களை மட்டும் கட்டவில்லையே, மாறாக மருத்துவமனைகளை கட்டி இருக்கிறது, மருத்துவமனைகளை கொண்டு இயங்குகிறது, செயல்படுகிறது. அது மட்டுமல்ல, சமூக பணி மையங்கள் இருக்கிறது, அதே போல வந்து ஆதரவற்ற இல்லங்களை வந்து கொண்டிருக்கிறது. அப்போ திருச்சபை எங்கிருந்து இந்த விழுமியங்களை, இந்த மதிப்பீடுகளை வந்து எடுக்குது அப்படின்னா இயேசுவிடமிருந்து எடுக்கிறது. அப்போ வெறுமனே வழிபாடுகளை மட்டும் ஏறெடுக்கவில்லை நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை, மாறாக சமூக பணி மையங்கள் இருக்கிறது, மருத்துவமனைகள் இருக்கிறது, ஆதரவற்ற இல்லங்கள் இருக்கிறது, இன்னும் ஏராளமான சமூக பணிகளை நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை ஏறெடுக்கிறது என்றால், முன்னெடுக்கிறது என்றால் அது எங்கிருந்து எடுக்க பெற்றுக்கொள்கிறது அப்படின்னா நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து அது பெற்றுக்கொள்கிறது. அப்ப இரண்டாவது காரியம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கு சுகம் கொடுக்கிறார். அது நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையும் அது வந்து செய்கிறது. மூன்றாவதாக நற்செய்தியை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிவிக்கிறார். அங்கு அவர் மட்டும் இல்லை, வாங்க அடுத்த ஊர்களுக்கும் நாம் வந்து போவோம், நான் இதற்காகவே அனுப்பப்பட்டேன் என்று சொல்லி அங்கு இயேசு ஆண்டவர் என்ன செய்கிறார் அப்படின்னா அங்கு தன்னுடைய வருகை, தன்னுடைய பணியினுடைய இலக்கு, எதற்காக நான் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறேன் என்பதை வந்து உணர்த்தக்கூடியவராக இருக்கிறார். இப்ப நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை வந்து என்ன செய்கிறது அப்படின்னா வெறுமனே ஆலயங்களை கட்டவில்லை, வெறுமனே சமூக பணிகளை மட்டும் செய்யவில்லை, மாறாக கல்வி நிறுவனங்களை வைத்திருக்கிறது, கல்வி நிறுவனங்களை கொண்டு செயல்படுகிறது. அது பள்ளிகளாக இருக்கலாம், கல்லூரிகளாக இருக்கலாம். அந்த பள்ளிகளில் கல்லூரிகளில் வெறுமனே பாட புத்தகங்கள் மட்டும் இங்கு நடத்தப்படவில்லை, மாறாக ஆன்மீகம் சார்ந்த காரியங்கள், வாழ்க்கை வாழ்க்கை சார்ந்த நெறிமுறைகள் அங்கு வந்து கற்றுக் கொடுக்கப்படுகின்றன.
இன்றைக்கு நம்முடைய பள்ளிக்கூடங்கள் அதானே நடக்கிறது. வெறுமனே யாரும் மதம் மாத்தல, மாறாக ஏன் இன்றைக்கு பிற சமயத்தை சார்ந்தவர்கள் நம்முடைய கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கும் என்று விரும்புறாங்க? கோடி கோடியா பணம் இருக்கிறது, பல பல கல்வி நிறுவனங்களை வைத்திருக்கிறவர்கள், பிற சொந்தமா கல்வி நிறுவனம் வச்சிருக்கிறவங்க ஏன் கிறிஸ்தவ நிறுவனங்கள்ல தங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள்? ஏன் அப்படின்னா இங்கு வாழ்க்கை சார்ந்த விழுமியங்கள், வாழ்க்கை சார்ந்த அந்த ஒழுக்க நெறிகள் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு யாரெல்லாம் நம்முடைய கல்வி நிறுவனங்கள்ல படிக்கிறாங்களோ அவர்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அப்போ நம்முடைய திருத்தந்தை, மறைந்த திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாத பர்வருடைய கூற்றுக்கிணங்க திருச்சபை கடவுளை வழிபடுகிறது. திருச்சபை வந்து என்ன செய்கிறது அப்படின்னா தேவையில் இருப்போருக்கு உதவுகிறது, அதே போல நற்செய்தியை அறிவிக்கிறது. இந்த திருச்சபையில தான் நீங்களும் நானும் இருக்கிறோம். Praise the Lord. கரங்களை உயர்த்தி பிரைஸ் the Lord. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இந்த திருச்சபையில நீங்களும் நானும் இருக்கிறோம். இது ஏதோ நற்செய்தி அறிவிப்பு பணி என்பது வெறுமனே குருக்களுக்கும் அல்லது அருட்சகோதரிகளுக்கும் ஊழியம் செய்யக்கூடிய ஒரு சில பொதுநிலையினருக்கு மட்டும் உரித்தானது அல்ல. மாறாக திருமுழுக்கு பெற்ற எல்லாருக்கும் இந்த உரிமை நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் நற்செய்தி இரண்டாவது வாசகத்துல பவுலுடையார் ரொம்ப அழகா சொல்றார். என்ன அப்படின்னா, நற்செய்தி அறிவிப்பு பணி எனக்கு பொறுப்பாக கடமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்பா நீ நற்செய்தி அறிவிக்கிறப்பா, ஊர் ஊரா போற நற்செய்தி அறிவிக்கிற, நீ இதனால உனக்கு என்ன ஆதாயம்? பவுலுடையார் சொல்றாரு, எனக்கு மன நிறைவு. அதுதான் இன்றைக்கு பல நேரங்களில் நீங்க வந்து பிள்ளைகள், பெற்றோர்கள், நீங்க என்ன செய்றீங்க? அங்கலாய்ப்பு. என் புள்ள இப்படி பண்ணிட்டானே, என்னை என்னோட நண்பனை இப்படி காட்டி கொடுத்துட்டானே, நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டானே, நான் இவ்வளவு உதவி செஞ்சேனே என்கிற அங்கலாய்ப்பு. நம்ம அங்கலாய்ப்போட எதிர்பார்ப்போட வந்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, உதவி செஞ்சோம் அப்படின்னா நாம காயப்படுவோம். அதை தான் பவுலுடைய இன்றைக்கு நற்செய்தி இரண்டாவது வாசகத்துல ரொம்ப அழகா சொல்றாரு. கடவுள் எனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பு, கடமை. இதுல நான் வந்து பலனை எதிர்பார்க்கல, நான் கடவுளுக்கு ஊழியம் செய்வதால எனக்கு மன நிறைவு இருக்கிறது, மன சந்தோஷம், நிம்மதி. அதை தான் ஒரு ஊழியன் நம்ம கொண்டிருக்கக்கூடிய மனநிலை. அப்போ இல்லற வாழ்க்கை வாழக்கூடிய நீங்க இன்றைக்கு பல குருக்கள் காயப்படுறாங்க. ஒவ்வொரு பங்கிலிருந்து என்ன செய்யப்படுறாங்க அப்படின்னா, பணிமாற்றம் செய்யப்படுகின்ற பொழுது அல்லது நல்ல காரியங்களை செய்கின்ற பொழுது நிச்சயமா பங்குகள்ல ஒரு சில பேர் பிரச்சனைகள் வந்து கொடுப்பாங்க.
அப்போ அந்த குருக்கள் வந்து மனமுடைந்து போகிறார்கள். என்ன அப்படின்னா, நான் நல்லதுதானப்பா செய்கிறேன், நான் என் குடும்பத்தை விட்டு அவங்கள உறவுகளை விட்டு எல்லாத்தையும் விட்டு இங்க வந்து யாரோ ஒரு முகம் தெரியாத நபர்களுக்கு நான் வந்து நற்செய்தி அறிவிக்கிறேனே, இவர்கள் என்னை காயப்படுத்துகிறார்களே, நான் நான் யாருக்கும் துரோகம் செய்யலையே, நல்லதுதானே செய்கிறேன் என்று என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆனா ஆனால் அங்கிருந்து முடங்கி போகக்கூடிய ஒரு நிலை. துன்பங்கள் வருகின்ற பொழுது, நெருக்கடிகள் வருகின்ற பொழுது, ஏன் அப்படிப்பட்ட ஒரு சுணக்கம், ஏன் அப்படிப்பட்ட ஒரு முடக்கம் வருகிறது அப்படின்னா, அங்கு எதிர்பார்ப்பு. மக்கள் என்னை கண்டுகொள்ள வேண்டும், மக்கள் என்னை அடையாளப்படுத்த வேண்டும், மக்கள் என்னை அங்கீகரிக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு. ஆனால் பவுலடியார் சொல்றாரு, நீ எதையும் எதிர்பார்க்காத, உன் மன நிறைவே கடவுள் உனக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்பதை வந்து உணர்த்துகிறான். இப்ப இல்லற வாழ்க்கை வாழக்கூடிய உங்களுக்கு, நான் எனக்கு சொல்லிட்டேன், இப்போ குரு துறவற வாழ்க்கை வாழக்கூடிய அல்லது குருத்துவ வாழ்க்கை வாழக்கூடிய எங்களுடைய மனநிலை நான் வந்து உங்களுக்கு நான் வந்து என்னுடைய அனுபவத்தை, மக்களுடைய குருக்களுடைய பார்வைகளை உங்களுக்கு நான் வந்து அறிவிக்கிறேன். இப்ப இல்லற வாழ்க்கை வாழக்கூடிய உங்களுக்கு நீங்கள் எப்படி நற்செய்தி அறிவிக்க வேண்டும்? ஒரு குடும்பத்துல நல்ல தந்தையா, நல்ல தாயா, நல்ல கணவனா, நல்ல மனைவியா நீங்க வாழணும். அதுல என்ன சிலர் காட்டிக் கொடுக்கலாம். ஒருவேளை உங்களுடைய மனைவி பிற மக்களுடைய பிற பிறருக்கு முன்பாக என்ன செய்யலாம் அப்படின்னா காட்டிக் கொடுக்கலாம். உங்களுடைய கணவன் உங்களை வந்து உதாசீனப்படுத்தலாம். உங்களுடைய பிள்ளைகள் உங்களை வந்து கண்டுகொள்ளாமல் வந்து போகலாம். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டனே, வாயை கட்டி வைத்த கட்டி படிக்க வச்சனே, எல்லாம் செஞ்சனே, இன்னைக்கு என் புள்ள மார்புல குத்துதே, நெஞ்சில உதைக்குதே, அப்புறம் நீங்க வந்து புலம்பலாம். நீங்கள் புலம்ப வேண்டிய தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய கடமையைத்தான் செய்தீர்கள். நீங்கள் உங்களுடைய கடமையைத்தான் செய்தீர்கள். எதிர்பார்க்காதீங்க. உங்க பிள்ளைங்க உங்களை காப்பாத்துவாங்க, உங்க பிள்ளைங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. அது வந்து அவர்கள் உங்களுக்கு செலுத்தக்கூடிய நன்றி. ஆனால் ஒரு பெற்றோராக, ஒரு கணவனா, ஒரு மனைவியா நீங்கள் செய்ய வேண்டிய பொறுப்பு என்ன? அவர்களுக்கு நல்ல தந்தையாக, நல்ல தாயாக இருப்பது. அப்போ இதுல மன நிறைவு. நீங்க வந்து இறப்ப இறக்க போவதற்கு முன்பாக அல்லது இந்த உலகத்தில் வாழ்வதற்கு முன்பாகவே கடவுள் எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தாருப்பா, இந்த வாழ்க்கையில நான் நிம்மதியா போறேன்ப்பா, என் பிள்ளைகளுக்கு நான் ஒரு வளமான வாழ்க்கையை அமைத்து கொடுத்திருக்கிறேன்ப்பா, என்னுடைய என் பிள்ளைகளுக்கு ஒரு வளமான எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கிறேன்ப்பா. அதுதான் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு உன்னதமான செல்வம். அப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நற்செய்தி அறிவிப்பு பணியில காயங்கள் வரும், அவமானங்கள் வரும், ஏளனங்கள் வரும். இதையெல்லாம் கடந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எதிர்பார்ப்பு இல்லாமல் ஆண்டவர் எனக்கு ஒரு கடமையை கொடுத்திருக்கிறார், பொறுப்புணர்வை கொடுத்திருக்கிறார். அந்த பொறுப்புணர்வில் நான் வந்து மன நிறைவோடு செயல்படுவேன், செய்வேன் என்கின்ற அந்த மனநிலையில நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நிச்சயமாக பவுலடியாரை போல நீங்களும் நானும் ஆண்டவரை மாட்சிமைப்படுத்துகிறோம், கடவுளுக்கு உகந்த பணியாளர்களாக வாழ்கிறோம். ஆக இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இறைவன் நமக்கு தந்திரல வேண்டுமென தொடர்ந்து இந்த பலியில் மன்றாடுவோம்.